கிறிஸ்துவுக்குள்ளான சத்திய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம 7 சபைகளை பற்றி படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஆறாவது சபையான பிலதெல்பியா சபையின் இரண்டாவது நட்சத்திர அங்கத்தினரை பார்க்கலாம். இன்றைக்கு ஐரோப்பா எப்படிப்பட்ட நிலையில் இருக்குது? பல தேவாலயங்கள் மூடப்பட்டு விட்டது, மக்கள் வர்றதில்லை. இங்கிலாந்தில் ஒரு சர்ச்சில் ஒரு இமாம் குரானை வச்சு ஓதிக்கிட்டு இருக்கிறாரு. கொரோனாவுக்கு சற்று முன்பு இத்தாலியில் ஒரு ரோமன் கத்தோலிக்க சர்ச்சில் பிள்ளையார் சிலையை அப்படி ஊர்வலமாக எடுத்து உள்ளே கொண்டு வராங்க. சர்ச்சில் வச்சு ஓதிட்டு வெளியே போகிறாங்க. இன்றைக்கு அங்கே கிறிஸ்தவ சபைகள் எப்படி இருக்குது? மக்களும் போகிறதில்ல. சில சர்ச்சுகளை விற்றுருக்குறாங்க. இஸ்லாமியர்கள் அதை வாங்கி மசூதிகளாக மாற்றி இருக்கிறாங்க. இன்றைக்கு ஐரோப்பாவில் இப்படிப்பட்ட நிலை இருக்குது. ஆனால் 500 வருடங்களுக்கு முன்பு நிலைமை இப்படி இல்லை. அப்பொழுது இத்தாலியில் ஃப்ளாரன்ஸ் நகரத்தில் ஒரு சர்ச்சில் ஏராளமான மக்கள் ஒரு போதகருடைய சத்தியத்தை கேட்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ள இடமே இல்லை, அவ்வளவு கூட்டம். வெளியே மக்கள் நிற்கிறாங்க. சிலர் இடம் இல்லை, ஆனால் போதகருடைய போதகத்தை கேட்கணும்னு சொல்லி சர்ச்சுடைய ஜன்னல் கம்பிகளை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பிறகு அந்த போதகர் பாவத்தை பற்றியும் மனம் திரும்புதலை பற்றியும் பிரசங்கிக்கிறாரு. அந்த பிரசங்கம் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா, அதை கேட்ட அந்த மக்கள் எல்லோரும் மனம் திரும்பி அழுகிறார்கள். அப்படி இருந்தது. அந்த போதகர் தான் ஜெரோம் சவனரோலா. இவரை கிராலமோ சவனரோலா என்றும் அழைப்பார்கள். இவர் 1452வது வருடம் இத்தாலியுடைய வடக்கு பகுதியில் ஃபெராரா என்கிற நகரத்தில் பிறந்தார். இங்கே தான் இவர் படிக்கிறார். இவருடைய தாத்தா மிக பிரபலமான மருத்துவராக இருந்தார். இவரும் அதே போல் ஒரு மருத்துவராகணும் அப்படின்னு சொல்லி தான் கல்லூரியில் சேர்றாரு. ஆனால் அவர் அந்த படிப்பை தொடராமல் அதை பாதியிலே விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்துடுறாரு. அன்றைய சமுதாயத்தில் இருந்த பல ஒழுக்கக்கேடுகள், ஒழுங்கற்ற தன்மை இதெல்லாம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் நாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறாரு. இதுதான் அவர் ஊழியத்துக்கு வர்றதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது. இப்படி அவர் அவருடைய 23 வயதிலேயே உலகத்தனம், ஆடம்பரம், மது, மாது போன்ற இச்சைகள் இதையெல்லாம் அடியோடு நீக்கிடணும் அப்படிங்கிற உறுதியோடு வர்றாரு. இதனால தான் அவர் அந்த மத்திய காலகட்டங்களில், அந்த இருண்ட காலகட்டங்களில் நீதியை பற்றி பிரசங்கிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு போதகராக இருந்தார். இப்படி இவர் மிக பிரபலமாக இருந்த அந்த காலகட்டங்களில் அவருடைய போதனைகளை கேட்பதற்கு மக்கள் கூட்டம் பல மணி நேரம் காத்திருந்ததெல்லாம் நடந்திருக்கு. இவர் வீட்டை விட்டு வெளியே வந்து டொமினிக்கன் ஆர்டர் என்கிற அமைப்பின் மடத்தில் ஒரு போதகராக சேர்ந்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். அவருடைய போதனைகள் பெரும்பாலும் அன்றைக்கு இருந்த மத குருமார்களுடைய நிலையை கண்டிக்கிறதா இருந்தது. அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவ மத குருமார்கள் ஆவிக்குரிய காரியங்களை கவனம் செலுத்தாமல், உள்ளான ஆத்மாவுக்குரிய காரியங்களில் கவனம் செலுத்தாமல், வெளிப்படையான மத சடங்குகள் இப்படி உலக பிரகாரமான காரியங்களில் பேராசையோடு நடந்து கொள்கிறவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவருடைய போதனைகள் வேதாகம சத்தியங்களின் அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கவனமாக கட்டுப்பாட்டோடு இருந்தார். வேதாகம சத்தியங்களின் வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்டு கிறிஸ்தவ மண்டலத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை எல்லாம் களைந்து ஒரு புனரமைப்பு வேலையை செய்யணும், அந்த வேலையை தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
இப்படி அவர் சத்தியத்தை கொடுப்பதில் அவருக்கு உதவியாளராக ஃப்ரா டொமினிகா என்பவர் இருந்திருக்கிறார். அன்றைக்கு சுய ஒழுக்கத்துக்கு பெயர் போன டொமினிகா என்கிற சபையை அமைப்பை சேர்ந்தவங்க இவங்க. இந்த மதப்பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் சுய ஒழுக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவர்கள் உலக பிரகாரமான காரியங்கள், இச்சைகள் இதெல்லாம் அகற்றுவதற்கு மிகுந்த சுய கட்டுப்பாட்டோடு தங்களையே ஒடுக்கிக் கொள்ளக்கூடியவர்கள். இத்தாலியுடைய வடக்கு பகுதியில் ஃப்ளாரன்ஸ் என்கிற ஒரு பகுதி இருக்குது. இது மெடிசி என்கிற ஒரு குடும்பத்தாருடைய ஆளுகை கீழே இருந்தது. பிற்காலத்தில் ரிபப்ளிக் ஆஃப் ஃப்ளாரன்ஸ் என்கிற ஒரு பிரதேசமாக உருவாகியது. இந்த பகுதியில் தான் சவனரோலா அவருடைய ஊழியத்தை செய்து வந்தார். சவனரோலா அவருடைய ஊழியத்தில் மிக அதிகமாக முன்னேறி கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் 1494 பிரான்ஸ் ராஜா 8ஆம் சார்லஸ் இந்த ஃப்ளாரன்ஸ் பகுதி மேலே படையெடுத்து வர்றார். இந்த ஃப்ளாரன்ஸ் பகுதி அப்போ மெடிசி என்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய அதிகாரத்தை அகற்றி அங்கே மத அடிப்படையிலான ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறார். அப்போ இத்தாலியில் இருந்த அந்த சபைகளுடைய சீர்கெட்ட நிலையிலிருந்து அதை எப்படியாவது சரி பண்ணணும். அதை சரி பண்ணுவதற்காக தான் தேவன் தன்னை அனுப்பியிருக்கிறார் என்கிற முடிவோட அந்த ஃப்ளாரன்ஸ் நகரத்தை புதிய எருசலேமாக மாற்ற வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு செயல்படுறாரு.
ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன்மேல் எழுதுவேன்.
ஃப்ளாரன்ஸில் ஏற்படுத்தப்பட்ட அந்த மத அடிப்படையிலான அரசாங்கத்தின் தலைவராக கிறிஸ்து தான் இருக்கிறாரு அப்படின்னு இவர் பார்க்குறாரு. அந்த அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு அரச பதவியையும் இவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் அந்த மக்களுடைய ஒரு மனசாட்சியாக அந்த மக்களை ஒருத்தர் தன்னை பார்க்கறதுனால அவர் இந்த ஊழியத்தை செய்யணும்னு நினைக்கிறார். கிறிஸ்தவ சபையில் இருக்கக்கூடிய சீர்கேடு, கொடுங்கோலான ஆட்சி, ஏழை எளிய மக்களை ஒடுக்குதல், இது போன்ற காரியங்களுக்கு எதிரான கண்டன குரலை கொடுத்தார். பிலதெல்பியா என்றால் அதனுடைய அர்த்தமே லவ் ஆஃப் ய பிரதர். அதே போல் சவனரோலா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய சகோதர அன்பை காட்டுகிறார். ஆனால் சவனரோலா இப்படி சத்தியத்துக்காக நிற்பதும் மக்களுக்காக ஊழியம் செய்வதும் போப்பு மார்க்கத்தின் பகையை சம்பாதித்து கொடுத்தது. அவருடைய கடைசி காலகட்டங்களில் போப் ஆறாவது அலெக்சாண்டர் இவருக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கிறாரு. இப்படி சவனரோலா அந்த போப்பை எதிர்த்து நிற்பதால் 1495 அவர் ரோமுக்கு வந்து போப்புக்கு பதில் கொடுக்கணும் என்கிற கட்டளை கொடுக்கப்படுது. ஆனால் சவனரோலா அவருடைய உடல்நிலை மிக மோசமான நிலையில் இருக்குது அப்படிங்கிறத காரணம் காட்டி அவர் ரோமுக்கு போகலை. இதனால் அவர் போதிக்கக்கூடாது அப்படின்னு தடை பண்ணுறாங்க. இதனால் சில மாதங்கள் அவர் போதிக்காமல் இருக்கிறாரு. ஆனால் அதற்கு பிறகு போப்பும் தவறு செய்யக்கூடியவர் தான், அவர் ஒரு மனுஷர் தான் என்று போதிக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா போப்பு கிறிஸ்துடைய பிரதிநிதியாக தானே காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த இருண்ட காலகட்டங்களில் மக்கள் அவரை கடவுளாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சவனரோலா போப்பும் தவறு பண்ணக்கூடியவர் தான் என்று சொல்லி போப்பு மார்க்கத்தில் எவ்வளவு தப்பறைகள் இருக்குது, எவ்வளோ தவறான காரியங்கள் நடக்குன்னு சொல்லி போப்பு மார்க்கத்துக்கு எதிராக அதிகமாக பேச ஆரம்பிக்கிறார். இப்பொழுதும் ஃப்ளாரன்ஸ் நகரத்தில் சவனரோலாவுக்கு செல்வாக்கு கொஞ்சமும் குறையலை. அந்த நகரத்தின் இளைஞர்கள் எல்லாமே ஆர்வமாக இவருக்கு பின்னால் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய பிரசங்கங்கள் நீதியை பற்றியும் ஒழுக்கத்தை பற்றியும் கிறிஸ்துவ மண்டலத்தில் இருக்கக்கூடிய பல தவறுகளை கண்டிக்கக்கூடியதாகவும் இப்படி அவருடைய பிரசங்கங்கள் அனல் பறக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. சவனரோலா போதகத்தை கேட்டு கலை, கலாச்சாரம் இது சம்மந்தமான பல உலகத்தனமான விஷயங்களை எல்லாம் தடை பண்ணிடுறாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு கட்டத்தில் ஃப்ளாரன்ஸ் நகரம் முழுவதுமே முற்றிலுமாக கிறிஸ்துவுக்காக மனம் திரும்பி வந்தது போல காட்சியளிக்குது. ஆனால் இப்படி எல்லாமே சத்தியத்துக்கு ஆதரவாகவும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாகவும் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இல்லையா? அப்படி நடந்தால் ஆச்சரியமான விஷயந்தான். ஆனால் அப்படின்னு நடக்க வாய்ப்பே இல்லை. அதே போல் அங்கே சூழ்நிலைகள் மாறுது. ஏன்னா போப்பு மார்க்கம் இவருக்கு எதிராக உக்கிரமாக செயல்பட ஆரம்பிக்குது. ஃப்ளாரன்ஸில் இருக்கிற அந்த மக்களாட்சியை எடுத்துகிட்டு அங்கே பழையபடி ஏற்கனவே ஆண்டு கொண்டிருந்த அந்த மெடிசி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான சதி வேலைகள் எல்லாம் நடக்குது. ஏன்னா அந்த மெடிசி குடும்பத்தினர் அங்கே ரொம்ப செல்வாக்கோட ஆண்டு கொண்டிருந்தவங்க. அவங்க வியாபாரத்திலும் பெரிய அளவில் முன்னேறி ஐரோப்பாவிலேயே அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வங்கியை வைத்திருந்தாங்க. இந்த வங்கி அவங்களுக்கு இருக்கிறதுனால அதை வைத்தே அவங்க ஆட்சிக்கும் வந்திருந்தாங்க. இந்த ஹவுஸ் ஆஃப் மெடிசி என்கிற இந்த மெடிசி குடும்பத்தில் இருந்தே 4 போப்புகள் வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான போப்பு தான் இதற்கு அடுத்த காலகட்டத்தில் வர்ற போப்பு 10ஆம் லியோ. இவர் காலகட்டத்தில் தான் அந்த இன்டெலிஜென்ஸ் என்கிற அந்த பாவமன்னிப்பு சீட்டு விற்கப்படுகிறது. இதை மார்ட்டின் லூதர் எதிர்க்கிறாரு. மார்ட்டின் லூதருடைய அந்த 95 தீசிஸ், அதற்கு எதிரான பாப்பல் புல் என்கிற மார்ட்டின் லூதருக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தவரும் இந்த போப்பு 10ஆம் லியோ தான். இந்த போப் 10ஆம் லியோ இந்த மெடிசி குடும்பத்தை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட அரசியல் ரீதியாக, மத ரீதியாக, வியாபார ரீதியாகவும் பலமிக்கதாக இருந்த இந்த மெடிசி குடும்பம் திரும்பவும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்காக சவனரோலாவை கொலை செய்வதற்கான திட்டங்களை தீட்டுறாங்க. அவருக்கு இருக்க மக்கள் செல்வாக்கை எடுக்கிறதுக்காக மிக மோசமான கீழ்த்தரமானவர்களை கொண்டு அவருக்கு எதிராக பல மோசமான கீழ்த்தரமான தாக்குதல்கள்லாம் நடத்தப்படுது. அவருடைய பெயரை கெடுக்கக்கூடிய காரியங்கள், கருத்துக்கள் பரப்பப்படுது. இதனால் சவனரோலாவுக்கு ஆதரவாக இருந்தவர்கள்ட்டேயே பிரிவு வந்துடுது. ஆனால் இந்த மாதிரி சவனரோலாவுக்கு எதிரான தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள்லாம் அதிகரிக்க அதிகரிக்க அவர் இன்னும் அதிக வைராக்கியத்தோடு கிறிஸ்தவ அமைப்புகளில் இருக்கக்கூடிய பல தவறுகள், தப்பறைகளை வெளிப்படுத்தி காட்டுறாரு. குறிப்பாக பாப்பசியில் இருக்கக்கூடிய தப்பறைகள், தவறுகளெல்லாம் வெளிப்படுத்துகிறார். இதனால் கிறிஸ்தவ மண்டலத்துக்கு தலைமையாக பார்க்கப்படக்கூடிய அந்த போப்பு மார்க்கத்துக்கே ஒரு கெட்ட பேர் வந்துடுது. அப்போ போப்பு மார்க்கத்துடைய தவறுகளெல்லாம் வெளிப்பட்டால் அவர்களுடைய அதிகாரத்துக்கே ஆபத்து வந்துடும்.
அதனால் 1497 மே 12 சவனரோலாவுக்கு எதிரான எக்ஸ்கம்யூனிகேஷன் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அப்போ போப்பாக இருந்த ஆறாம் அலெக்சாண்டர் அப்போஸ்தல அதிகாரத்தை கொண்டவர்களுக்கே கீழ்ப்படியாமல் எதிர்த்து நிற்பதால் இவரை எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவை பிறப்பித்தார். ஏன்னா போப்பு மார்க்கம் அப்போஸ்தலர்களுக்கு பிறகு அவர்களுடைய அதிகாரத்தோடு அவர்களுக்கு பிறகு கிறிஸ்தவ மண்டலத்துடைய தலைவர்களாக இப்படி வழி வழியாக அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கோம், இப்படி தான் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். எக்ஸ்கம்யூனிகேஷன் அப்படின்னா கிறிஸ்தவ மண்டலத்தில் இருந்து அவங்க ஊரில் இருந்து அவங்கள விலக்கி வைக்கிறது, அந்த சபை சமூக அமைப்பிலிருந்து விலக்கி வைக்கிறதுனால அவங்க வியாபாரம் பண்ண முடியாது, பெண் கொடுக்க முடியாது, எடுக்க முடியாது, இப்படிப்பட்ட ஒரு நிலை. இதனால் அவங்க சமுதாயத்தில் இருந்தே புறக்கணிக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க, எந்த உதவிகளும் கிடைக்காது. அதனால் அந்த காலகட்டத்தில் இப்படி கிறிஸ்தவ அமைப்பில் இருந்தே விலக்கி வைக்கப்பட்டவர்கள் சாதாரண மக்கள் போல வாழ்க்கை நடத்த முடியாது. இதனால் இவங்களை சார்ந்து இருந்தவங்களுக்கும் இவங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். இப்படி தான் அந்த காலகட்டத்தில் சவனரோலா இதற்கு பிறகு போராடியும் அவரால் தாக்கு பிடிக்க முடியலை. இவருக்கு ஆதரவாக இருக்கிறதுனாலேயே ஃப்ளாரன்ஸ் நகரத்தை சேர்ந்தவங்களுக்கும் பல பிரச்சனைகள் தடைகள்லாம் வரும். அப்போது இப்படி நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் பாதிக்கப்படுறதுக்கு பதிலாக போப்புடைய கோபத்துக்கு ஆளாகி பல தடைகளுக்கு உட்படுறதை விட சவனரோலாவை அமைதிப்படுத்திட்டா போதும், சவனரோலா வந்து போதிக்காமல் அதை நிறுத்திட்டாலே மக்களுக்கு பிரச்சனை வராது, இப்படி பலரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் இதற்கு பிறகு சவனரோலாவுக்கு ஆதரவுகள் குறைந்து போயிடுது. அதே நேரம் போப்புக்கு அடிமைகளைப் போல இருப்பவர்கள் இவருக்கு எதிராக தாக்குதல்களை ஆரம்பிக்கிறாங்க, இவரை துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இவருடைய கடைசி காலகட்டங்களில் போப்பு மார்க்கத்தில் மிக அதிக அளவில் துன்புறுத்தப்பட்டார். இவரும் இவருக்கு துணையாக இருந்து ஊழியம் செய்த ஃப்ரா டொமினிகோ என்பவரும் ஃப்ரா சில்வஸ்ட்ரோ என்பவரும் இந்த மூன்று பேருமே மே மாதம் 23ஆம் தேதி 1498ஆம் வருடம் தூக்கிலிடப்பட்டு எரிக்கப்பட்டார்கள். இவர்களுடைய சாம்பல் அர்னோ என்கிற ஆற்றில் கரைக்கப்பட்டது. இதை நீங்கள் தானியேல் 7:22, 7:25 படிக்கலாம்.
இந்த கொம்பு பரிசுத்தவான்களோடே யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொண்டது என்று கண்டேன். உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமும் செல்லும் மட்டும் அவன் கையில் ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள்.
இப்படி ரோம பேரரசுக்கு பிறகு அந்த ராஜாக்களுக்கு பிறகு வருகிற அந்த கொம்பு, பெருமையானவைகளை பேசக்கூடிய அந்த கொம்பு தான் பாப்பசி. இவர்கள் வந்து பரிசுத்தவான்களை மேற்கொண்டார்கள் அப்படின்னு படிக்கிறோம். சத்தியம் கிடைக்காத பஞ்ச காலமான அந்த 3.5 காலம் முடியும் வரைக்கும் அவர்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள்னு படிக்கிறோம். இந்த பிலதெல்பியா சபை காலகட்டத்தில் தான் அந்த இருண்ட கால முடிவுக்கு வருது. ஆனாலும் பிலதெல்பியாவின் ஆரம்ப காலகட்டமான இந்த காலகட்டத்தில் பரிசுத்தவான்கள் ஒடுக்கப்பட்டார்கள், இரத்த சாட்சியாக கொல்லப்பட்டார்கள்.
ஆனால் இவர்களுடைய காலகட்டத்திற்கு பிறகு மார்ட்டின் லூதர், ஸ்விங்லி, ஹப்மேயர் போன்ற சீர்திருத்தவாதிகள் வந்தாங்க. மிகப்பெரிய அளவில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. இந்த சீர்திருத்தங்கள் மிகப்பெரிய அளவில் பரவி கிறிஸ்தவ மண்டலத்தையே இரண்டாக பிரித்தது. இந்த பரிசுத்தவான்களை இந்த போப்பு மார்க்கம் எவ்வளவுதான் துன்புறுத்தினாலும் ஒடுக்கினாலும் கிறிஸ்து சத்தியத்திற்காக திறந்து வைத்த அந்த கதவுகளை ஒருவராலும் பூட்ட முடியவில்லை.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது: உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான்.
இப்படி இந்த சீர்திருத்தங்கள் பிலதெல்பியா சபை காலகட்டத்தில் பெரிய அளவில் நடக்குது. இந்த பிலதெல்பியா சபை காலகட்டத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் தான் ஐரோப்பாவில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. ஒட்டமான் பேரரசு 1453 கான்ஸ்டாண்டன் நகரத்தை கைப்பற்றி விட்டார்கள். இதனால் இதற்கு பிறகு ஐரோப்பிய தேசங்கள் கிழக்கு தேசங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லாமல் போயிடுது. இந்த மத்திய கிழக்கு பகுதிகள் வழியாக இந்தியாவுக்கோ சைனாவுக்கோ இவர்கள் போக முடியாத சூழல். இதனால் ஐரோப்பியர்கள் வாணிபம் செய்ய முடியல. அவங்களுக்கு தேவையான பட்டு மிளகு பொருட்கள்லாம் கிடைக்காம போகிறதுனால இந்த வாணிபத்திற்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாங்க. ஐரோப்பிய தேசங்கள்கிட்ட வலிமையான கப்பல் படைகள் இருந்தது. இந்த சிறந்த கப்பல்களை பயன்படுத்தி கடல் வழியாகவே கிழக்கு தேசங்களுக்கு புதிய பாதைகளை கண்டுபிடிக்கலான்னு முயற்சி எடுக்கிறாங்க. சவனரோலாவின் இந்த காலகட்டத்தில் தான் இந்த புதிய கடல் வழிகள் கண்டுபிடிக்கப்படுகிறது. 1488 தான் பார்த்தலோமியஸ் டயஸ் ஆப்பிரிக்காவை சுற்றி கடல் வழியாக கிழக்கு தேசங்களுக்கு போக முடியும் என்கிற வழியை கண்டுபிடிக்கிறார். இதற்கு அடுத்ததாக போர்ச்சுகீசியர்கள் வாஸ்கோடகாமா மூலமாக 1498 இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடித்தார்கள். 1492 கொலம்பஸ் அமெரிக்க கண்டத்திற்கான வழியை கண்டுபிடிக்கிறார். பிறகு ஐரோப்பிய தேசங்கள் உலகம் முழுவதும் பல தேசங்களுக்கு செல்வதற்கான வழிகளை கண்டுபிடித்து காலனிகளை ஏற்படுத்துகிறார்கள். இப்படி சத்தியங்கள் வெளிப்படுத்தப்பட்டு சீர்திருத்தங்கள் ஏற்படும் காலகட்டத்தில் உலகம் முழுவதும் அந்த சத்தியங்கள் செல்வதற்கான வழிகள் திறக்கப்படுகிறது. ஐரோப்பிய தேசங்கள் போலல்லாது அதிக மத சுதந்திரம் கொண்ட புதிய உலகம் உருவாக ஆரம்பிக்கிறது. சவனரோலாவுடைய எழுத்துக்கள் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற பகுதிகளில் பலராலும் படிக்கப்பட்டது. தேவனுடைய கிருபையை பற்றியும் விசுவாசத்தை பற்றியும் இவருடைய கோட்பாடுகள் பல தேவனுடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருந்தது. முக்கியமாக மார்ட்டின் லூதர் இவருடைய கோட்பாடுகளை படித்திருக்கிறாரு. அது விசுவாசத்தாலேயே நீதிமானாக்கப்பட முடியும் என்கிற அவருடைய கோட்பாட்டை கொண்டு வருவதற்கு பிரயோஜனமாக இருந்திருக்கு.
கிறிஸ்தவர்கள்ட்ட போப்பு மார்க்கத்துடைய அநியாயங்களை பற்றி சொல்லணும்னா சவனரோலாவுடைய வரலாற்றை சொல்லலாம். ஏன்னா அன்றைக்கு போப்பு இவரை மத துரோகின்னு சொல்லி தீயில போட்டு அப்படி உயிரோடு கொன்னாங்க. ஆனால் பிற்காலத்தில் 1558 அப்பொழுது இருந்த போப் நான்காம் பால் இவர் மத துரோகி இல்லை, ஒரு நல்ல விசுவாசி போதகர் தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டார்கள். பிற்காலங்களில் ஜெர்மனி, ஸ்பெயின் இப்படி பல இடங்களையும் அவருக்கு ஆதரவு இருந்தது. 2020 ரோமன் கத்தோலிக்கத்திலேயே அவர் ஒரு மிகச்சிறந்த போதகர் என்றெல்லாம் அங்கீகரித்திருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கும் நீங்கள் ஐரோப்பாவில் ஃப்ளாரன்ஸ், ஃபெராரா, ஜெர்மனியில் விட்டன்பர்க் இங்கெல்லாம் போனீங்கன்னா அவருக்காக எழுப்பப்பட்ட சிலைகளை பார்க்கலாம். சத்தியத்திற்காக நின்று அந்த பகுதி மக்கள் எல்லோரையுமே கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உறுதியாக போராடி இருக்கிறாரு. அதனால் இன்றைக்கும் அவர் அன்போடும் மரியாதையோடும் நினைவு கூறப்படுகிறார். தொடர்ந்து இந்த சத்திய சீர்திருத்தங்கள் எப்படி முன்னேறி சென்றது என்பதை நாம் அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். இவ்வளவு உன்னதமான சத்தியங்களை கொடுத்து சத்திய சகோதரர்களை வழி நடத்திய சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமீன்.